ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தகுதியான வஸ்திரம். தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 10வது வசனம். வீட்டிலும் அலுவலகத்திலும் பொது இடங்களிலும் செய்யக்கூடியவைகள் செய்யக்கூடாதவைகள் என்ற சட்ட வரம்புகளும் எழுதப்படாத சில சட்டங்களும் உள்ளன. தற்காலத்தில் அவற்றை யாரும் கடைபிடிப்பது இல்லை. அவற்றை அனுசரித்து நடந்து கொண்டால் அநேக பிரச்சனைகளை நாம் தவிர்க்கலாம். எகிப்து தேசத்தை சுற்றி பார்ப்பவர்கள் அங்கு அதிகமாக பார்க்க விரும்பும் இடங்களில் ஒன்று பிரமிடுகள். உலகில் பல சுற்றுலா ஸ்தலங்களை சுற்றி பார்க்கும் பொழுது அந்த பயணம் இனிதாக அமைய நிக்கல் டாஸ்ரூர் என்ற பயண நிபுணர் ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார். அவர் பிரமிடுகளை சுற்றி பார்க்கும் பயணிகளுக்கு கொடுத்த ஆலோசனைகளில் சிலவற்றை இங்கே நாம் பார்க்கலாம். பிரமிடுகளை சுற்றிலும் வழிகாட்டிகள், காவலாட்கள் இருப்பார்கள். வருந்தத்தகுந்த விதத்தில் அவர்கள் அனைவரும் நம்பிக்கைக்கு பாத்திரமான நபர்கள் இல்லை என்பதுதான் இதில் குறிப்பிடக்கூடியது. அவர்கள் கூட்டமான பயணிகளையும் தம்பதிகளாக வருபவர்களையும் குறிவைத்து உங்களது புகைப்பட கருவியை கொடுங்கள், உங்களை படம் எடுக்கிறோம் என்பார்கள். சிலர் புகைப்பட கருவி அவர்கள் கையில் கிடைத்த மாத்திரத்தில் அதை எடுத்துக்கொண்டு ஓடி மறைந்து விடுவார்களாம். சிலர் படம் எடுத்து முடித்தவுடன் அதற்கு கூலி தரும்படி வற்புறுத்தி பணம் கிடைக்கும் வரை பின்தொடர்ந்து தொந்தரவு செய்வார்களாம். சிறு பணம் சம்பாதிப்பதற்காக மக்களை ஏமாற்றவும் அனாவசியமான தொந்தரவுகளை கொடுக்கவும் திருடவும் ஆரம்பித்து விட்டனர். நீங்கள் உங்கள் பண தேவையை சந்திக்க செய்வது என்னென்ன? அங்கு சுற்றித் திரியும் உள்ளூர்வாசிகள் பெண்களை, விசேஷமாக அரைகுறை ஆடைகளை அணியும் பெண்களை கேலி செய்வதும் விசிலடிப்பதும் அவர்களை பின்தொடர்வதும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. பிரமிடு இருக்கும் இடங்களில் சீதோஷ்ண நிலை வெப்பமாகத்தான் இருக்கும். நாகரீகமாக தகுதியான உடை அணிந்து கொண்டால் இது போன்ற செயல்களை நாம் தவிர்த்து விடலாம். இல்லை என்றால் உங்கள் சுற்றுலா பயணத்தின் இனிமையை அது கெடுத்துவிடும் என்று அனுபவ ரீதியான ஆலோசனைகளை அவர் கொடுக்கின்றார். நாகரீகம், பட்டண வாழ்க்கை என்ற பெயரில் பெண்கள் அரைகுறை ஆடை அணிவதும் மறைக்க வேண்டிய உடல் பகுதிகளை காட்டும் விதம் உடை அணிவதும் பெருகி வந்து கொண்டிருக்கின்றது. தேவையற்ற விதத்தில் ஏன் உடை அணிய வேண்டும்? பட்டணங்களில் கற்பழிப்பு சம்பவங்கள் நடைபெறுவதற்கு இதுவும் ஒரு காரணம் என்று காவல்துறையினர் எச்சரித்திருக்கின்றனர். வேதாகமம் பெண்கள் தங்களை நாணத்தினாலும் தகுதியான வஸ்திரத்தினாலும் அலங்கரிக்க வேண்டுமென புத்தி சொல்லுகிறது அல்லவா? அதன்படி நாம் நடக்க ஆரம்பிக்கலாமே. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.